ஏல, உன் பொண்டாட்டி எங்க?
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
பேசாம நீ அங்க போய் இருந்துறேன். எதுக்கு ஆளாளு ஒவ்வொரு கரைக்கு?
ஏம்மா நாலு தெருவு தள்ளி தானே இருக்கு, போனா இப்போ உனக்கு என்ன?
தர்சினி பிள்ளைய பாரு, இவ்வளவு அழகா வீட்டு வேலையை செய்தா. உன் பொண்டாட்டி ஒரு காசுக்கு ஆக மாட்டா.
சும்மா சும்மா அவளையும் இவளையும் சேர்த்து பேசிட்டு கிடக்காத பத்துக்க.
எத்த பணியாரம் சுட்டுருங்க, தின்னுங்க சட்னியோட.
என்னடி திடீர்னு பணியாரம் பண்ணிட்ட?
அது என்ன மண்டையில செடி?
மறிக்குழந்து வச்சிருக்கேன்.
நல்ல பிள்ளை, பாரம்பரியத்தை கடைபிடிக்கா.
இது உச்சி மண்டையில செடி வைக்கிறதா?
அந்த பிள்ளை ஏதாவது கிண்டல் அடிக்காத பத்துக்க, அழகான பிள்ளை. நீ தாமா செல்லம் பணியாரத்தை.
எத்த துணியெல்லாம் போய் துவைச்சு காய போட்டாச்சு. வாஷிங் மிஷின்ல போடல, கையில தான் துவைச்சேன்.
பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு கையில துவைக்க மெண்டல்?
எங்கிட்ட ஆளுக்கு போவது?
எனக்கு மருமவளா வர்றதுக்கு அம்பிட்டு தகுதியும் தரிசனிக்கு இருக்கு. என்ன செய்ய, கொடுத்து வைக்கல.
<laughs> அப்படியாம்மா, இப்ப ஒண்ணும் இல்ல, கெட்டு போகல. தர்சினியே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
பின்னாடிதான் அவ பொண்டாட்டி நிக்கா. இந்த வாட்டியும் மாட்ட போறான். மதுவை டைவர்ஸ் பண்ண போறியாடா?
டைவர்ஸ் எதுக்கு? மதுவும் இருக்கட்டும் இவ்வளவு இருக்கட்டும். என்ன தர்சினி?
மண்டையை உடைச்சு விடுவோம் பாத்துக்கிடுங்க. இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட பேசாதுங்க.
என்னடே மாமா பிள்ளைய அப்படிதான் பேசுவாங்க எல்லாரும்.
இல்ல, மதுவை நீ கல்யாணம் பண்ணலாம், தர்சினி தானே கண்டிப்பா கல்யாணம் பண்ணிருப்ப.
ஆமா பண்றாங்க. நான் சும்மா அவளை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நீ வேற போம்மா.
இல்ல ஏம்னு எப்படி சொல்ல, அந்த பிள்ளைக்கு என்ன குறை? ஆளு நல்ல பெரிய முடி வச்சு லட்சணமா இருக்கா. சமையல் கிமையல்னு அடிச்சு தோல் பறக்குறா.
போம்மா நீ சும்மா கடை,
எக்கோ மதுக்கோ வாங்க, என்ன அங்கே நிக்கிய?
சும்மா நடிக்காதட்டி. மதுவை இப்பதான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கொண்டு நான் அவங்க அம்மா வீட்டுல விட்டு வந்தேன். அதுக்குள்ளெல்லாம் வரமாட்டா.
மதுலாம் இல்லப்பா, இவ சும்மா சொல்லுதா. நீ வேற ஏதாவது பேச தர்சினி பத்தி.
பணியாரம் சுட்டு தரியா ஏ தர்சினி, பணியாரம் சுட்டு தரியா.
அந்த பாட்டு அப்படி வராதுப்பா. பணியாரம் சுட்டு தரியா ஏ பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
அதுக்கு நான் அவளை பொண்டாட்டின்னா கூப்பிட முடியும், தர்சினி தான் கூப்பிட முடியும்.
சும்மா கூப்பிட்டுதான் பாரேன், பின்னாடி திரும்பி பாரு.
மது
நீங்க ரொம்ப மாறிட்டீங்க.
மது இதெல்லாம் சும்மா ஜாலிக்கு மது.
போங்க, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்.
மது நில்லு.
<laughs> நல்லா மாட்டினியா? நல்லா மாட்டினியா?
எவன் என்கிட்ட அடி வாங்கிட்டு போக போற?
போ போ, பொண்டாட்டி போய் சமாதானப்படுத்து.
ச்சே, வாழ்க்கையே வெறுப்பாக போகுது. கையில் செலவுக்கு பத்து பைசா கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் மாருவ விட்டு எல்லார்ட்டையும் காசு இருக்கும், ஆனால் என்கிட்ட இருக்காது. எப்படி தெரியுமா? பங்கஜக்காவுக்கு உதவி பண்ண ஜாக்லின் அக்கா இருக்காவோ, இளிச்சக்காவுக்கு உதவி பண்ண மேனேஜர் இருக்காரு, கீதா அக்காவுக்கு ஒரு மாய மம்மி ஒன்று கிடக்கு, சுந்தரி ஆபீஸுக்கு போகிறவ, இருக்கிறதுலே பாவப்பட்டவன் நான் தான். இருக்கவே இருக்கு பணக்கார பாட்டி வடிவு பாட்டி. இன்னைக்கு பிறந்த நாள் அது இதுன்னு போய் சீனை போட்டு பொய் சொல்லி ஏதாட்டும் காசு வாங்குவோம். காசு ஏன் வாங்கணும்? ஒரு மோதிரம் போட சொல்லுவோம், ஒரு செயின் போட சொல்லுவோம். வடிவு மம்மின்னு கூப்பிட்டா காப்பி அடிச்ச மாதிரி இருக்கும். எப்படி கூப்பிடன்னு தெரியலையே. வடிவாத்தா.
மது, எட்டி மது,
என்ன அண்ணி?
என்னடி வாயை கோணைய வச்சுட்டு எங்கே போயிட்டு இருக்க? இப்போ கோவமா இருக்கியாக்கும்?
ஆமா அண்ணி, அவரு ரொம்ப மாறிட்டாரு. கல்யாணத்துக்கு அப்புறம் இப்ப ரொம்பவே மாறிட்டாரு.
யார் ஆரியாவா? எல்லா புருஷனும் அப்படித்தான், கொஞ்ச நாள் நல்லா இருப்பானவ அப்புறம் மாறிடுவானவ. அதுக்கு என்ன செய்ய முடியும்?
எப்ப பார்த்தாலும் தர்சினிய பத்தியே பேசிட்டு இருக்காரு.
தர்சினினா யாரு? அந்த புதுசாக வந்திருக்கிற ரவுடி மூஞ்சி பிள்ளையா?
ஆமா அண்ணி.
அவன் சும்மா விளையாடுவானா இருக்கும், அதுக்கு ஏன்டி கோவப்படுத?
நான் போறேன்.
இவ ஒரு செல்ல கிறுக்கி. சரி நம்ம போய் வடிவு பாட்டிட்ட சீரப்படுவோம். வடிவு மாமி இல்லை வடிவு ஆத்தா. வடிவாத்தா வடிவாத்தா, எம்மடி தரிசினியை பாருங்க, காட்டு ராணி மாதிரி இருக்கா. வடிவாத்தா வடிவாத்தா, ஐ பணியாரம்.
என்ன நீ மட்டும் தனியா வந்திருக்க?
ஏன் உங்க தத்து பொண்ணு கீதா வந்தாதான் பேசுவீங்களோ?
அப்படிலாம் இல்லம்மா, எல்லாரும் வரலாம்.
ஏன் ஆரியா என்ன அவட்ட சண்டை போட்ட கோவச்சிட்டு போறா?
ஐயோ அக்கா, அவ சும்மா ஏதாவது பண்ணிட்டடப்பா. தர்ஷினிட்ட விளையாடிட்டு இருந்தா அதை பார்த்து கோவப்படுதா.
என்னம்மா தர்சினி என்ன செய்த? மண்டையில என்ன செடி கிடந்து ஆடுது?
உச்சில செடி வைக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா.
அழகா இருக்குமா, நம்ம ஊர்லேயே நீ ஒரு வித்தியாசமான பிள்ளை. வடிவாத்தா உங்க காலை காட்டுங்க.
என்ன அவ வடிவு மம்மிங்க, நீ வடிவு ஆத்தாங்க.
அதனால என்ன, நாங்கெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று. காலை காட்டுங்க வடிவாத்தா.
இந்தா என் கால்.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்னடி எனக்கு ஸ்பெஷலு?
வடிவாத்தா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். ஆமாம், அதான் முதல்ல உங்ககிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்க வந்தேன்.
ஆ சரி சரி, நல்லா இரு நல்லா இரு.
நம்ம ஊருக்கே பெரிய பணக்காரி நீங்கள். வெறும் நல்லா இரு மட்டும் தானா? கிஃப்ட்டு கிஃப்ட் எதுவும் கிடையாதா?
அவங்க ஆசீர்வாதமே பெரிய கிஃப்ட் தானே.
தர்சினி கண்ணை நோண்டணும். ஆ ஏம்மா காட்டு ராணி உள்ளே போ.
இந்தாருங்க, என் பேரு தர்சினி.
வடிவாத்தா ஏதாவது கிஃப்ட் கொடுங்க. கைக்கு மோதிரமோ இல்லை கழுத்துக்கு சங்கிலியோ இல்லை கையில் ஒரு பத்தாயிரமோ கிஃப்ட்டு கொடுங்க, கிஃப்ட்டு கொடுங்க, கிஃப்ட்டு கொடுங்க.
ஓஹோ, கிஃப்ட்டுக்காக வந்திருக்கா. நான் பாரி இருமா எடுத்துட்டு வரேன்.
ஆ பார்த்து போங்க பார்த்து போங்க. எவ்வளோ அழகா இருக்கீங்க குட்டியோண்டு. சரி வந்ததுக்கு ஏதாவது தேர்னா லாபம் தானே.
நூறு ரூபாய்க்கு நாலு மோதிரம் வாங்கினேன். அதுல ஒண்ணு இவளுக்கு கொடுத்துருவோம். அவளுக்கு தேவை கிஃப்ட் தானே. நாலு மோதிரம் இருக்கு, எதை எடுக்கலாம்? சரி இந்த கல்லு வச்சதை எடுப்போம், சந்தோஷப்படுவா. அஞ்சு நிமிஷத்துல இருபத்தஞ்சு ரூபாயில் கிஃப்ட் ரெடி.
என்னது வடிவு பாட்டி?
ஏமா எடிட்டர் கொஞ்சம் ஜூம்ல காட்டு.
ஐயா மோதிரம், ஜாலி ஜாலி கல் வச்ச மோதிரம்.
இந்தாட்டி ஹாப்பி பர்த்டே.
Happy happy. என் சொந்த ஆத்தா கூட எனக்கு இப்படி ஒரு மோதிரம் வாங்கி கொடுத்ததில்ல. ஆனால் எங்கள் வடிவாத்தா வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இருங்க ஒரு போட்டோ எடுத்துருவோம் ஜூமில்.
போதும் போதும், மோதிரத்தை முழுங்கிறாத.
ஐயா நான் முத்தம் கொடுக்கேன். நூறு ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. போயிட்டு வரேன் வடிவாத்தா. தரிசினி காட்டுறா, நீ போயிட்டு வரேன். ஆரியா இன்னைக்கு எனக்கு மோதிரம்லாம் கிடச்சிருக்கு. சந்தோஷத்தில் நான் என்ன பண்ணுறேன், போய் மதுவை ஏதாட்டும் சமாதானப்படுத்தி அனுப்பி விட்டுறேன்.
சரிக்கா.
திண்ணையில் கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி, சும்மா கிடந்தவளுக்கு தங்க மோதிரம் அதுவும் கல் வச்சது.
யாரு இது இப்படி நடிச்சிட்டு போகுது?
ஆமாட்டி, அவளுக்கெல்லாம் வரவள கும்பலா, அதுல ஒருத்தி.
என்ன வள்ளல் மாதிரி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்க மோதிரத்தெல்லாம்?
தங்க மோதிரத்தை கொடுக்க நான் என்ன பைத்தியமா? நூறு ரூபாய்க்கு நாலு மோதிரம் வாங்கினேன். அழகா இருந்தது, ரோட்டோரம் வித்துக்கிட்டு இருந்தான். அதுல ஒண்ணு கொடுத்தேன்.
அதானே, என் பொண்டாட்டிக்கே கொடுக்கறதுக்கு முக்கால் அழுவிய நீயாவது கொடுக்கறதாவது.
எங்க அத்தை கில்லாடி. எங்க அத்தை கிட்ட இருந்து ஒரு சாமான் வாங்க முடியாதுன்னு எங்க அப்பா சொல்லுவாரு.
ஆமா, அப்படித்தான் இருக்கணும்.
எப்போ ஏர்போர்ட்டில் என்ன கூட்டம்! லீவு நாள்ல அம்பிட்டு பேர் ஊருக்கு போய் தொலைவானுவா. இம்பிட்டு கூட்டத்தில் எப்படி போவ? ஏம்மா செக்கிங்கெல்லாம் இருக்குமே, பெட்டியை செக் பண்ணி தொலைவானே. இப்போ ஊரை விட்டு போகிறது சேஃப்டி கிடையாதுன்னு நினைக்கேன். ஆமாம் ஆமாம், எங்கேயாவது கொஞ்ச நாள் தங்கி இந்த காசை பூரா ஏதாட்டும் சொத்தாக வாங்கி போட்டு தான் அடுத்த இடத்த பார்க்கணும். பேங்கில் என் பேரில் போட்டால் இம்பிட்டு பணம் எப்படி வந்ததுன்னு ரெய்டு வந்துருமே. என்ன செய்யனே ஒன்றும் ஓடவே மாட்டுக்க. சரி, ஏதாட்டும் ஒரு வீட்டை பிடிச்சி பணத்தை பூரா அதில் அடுக்கி வைப்போம். அப்புறம் உப்புக்கு சப்பானியாக ஒரு பிஸ்னஸை தொடங்கி விட்டு அதுலேருந்து லாபம் வந்ததுன்னு போய் கணக்கு காட்டிடுவோம். அதுக்கு நமக்கு ஒரு ஆடிட்டர் வேணும்.
பிச்சைக்கார பையல, இங்க பாருல, எவ்வளவு பெரிய கோட்டல் பாரு. இது என்னனாலும் எடுத்து தின்னுக்கலாம், எல்லாமே நம்ம கோட்டல்.
கையில ஏன் அதை வச்சிருக்கீங்க?
கோட்டல் ஓனர் தெரிய வேண்டாமா? அதான் பத்திரத்தோடி அலையுதேன். யார் இந்த குண்டு கிழமை இடத்த அடைச்சிட்டு நிக்கா நம்ம கோட்டலையே? வழி விடல.
Hey lady, get out.
Lady get அவுட்டா? இந்த லேடிக்கு கெட் அவுட், அந்த வெள்ளைக்காரனுக்கு கெட் அவுட்டா?
Don't disturb our customer.
N mental பையல, குவார்டருக்கு ஓனர்னா ஒரு தாலியும் புரியாது. தமிழ் பேச தெரியுமா தெரியாதா? சைனா மூஞ்சி.
Go go.
உன் மோர குவா குவாவாம தூர போ, வேலை விட்டு தூக்கிடுவேன். போ, சாப்பிடு இருக்கிற காசு என்ன சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வா, ஓடு.
Idiot lady.
Idiyappam வேண்டாம், நல்ல வெளிநாட்டு சாப்பாடு உண்டா?
Elephant madam, ஏதோ தப்பா இருக்கு.
உன் மூஞ்சி தான் தப்பா இருக்கு, நல்ல குரங்கு கணக்கப்ப. இத கொண்டு வந்துட்டானா கோட்டல்ல இருக்கிற நல்ல விலை உயர்ந்த சாப்பாடு. கொண்டா கொண்டா, நல்ல மணமா இருக்க சாப்பாடு. சரி சரி போ.
பில்.
பில்லாம்ல பில்லு. ஏய் மெண்டல் பையல, இந்த கோட்டலுக்கு ஓனர்னா.
What you owner?
என்ன பள்ளிக்கு பரங்கி காமண்டையா?
Wait wait.
பிச்சைக்கார பையல, மொத ஆளே இவனை வேலை விட்டு தூக்கணும். எனக்கு இவனை பிடிக்கவே இல்லை. அவன் மோரையும் மூஞ்சியும் பாரு.
எலிஃபண்ட் மேடம், ஏதோ தப்பா இருக்கு.
ஏ அம்மா, எந்த நேரமும் தப்பா இருக்கு தப்பா இருக்கு, ஏமாத்திருவா ஓடிருவா ஏமாந்துட்டோம். சி, உன் கூட இருந்தாலும் எனக்கு கெட்டதுதான் நடக்கும்பா.
யாரு யாரு பில் கொடுக்காம இங்க வம்பு பண்ணிட்டு இருக்கிறது? எம்மா, அந்த பையன் ஏழாயிரம் ரூபாய் பில் கொடுத்தான்ல, நீங்க எதுக்கு பே பண்ண மாட்டேங்க?
<laughs> நீ யாரு? சப்புன மூஞ்சி.
நான் அந்த ஹோட்டலோட மேனேஜர்.
உன் சீட்டை கிழிச்சு விடுவோம் பாத்துக்க, ஒழுங்கா இருந்துக்கிட்டு.
ஏன் சீட்டுகளுக்கு நீங்க யாரு?
இந்த கோட்டல விலைக்கு வாங்கின ஓனரு.
<laughs>
எதுக்கு இவன் தவக்கல கணக்கா சிரிக்க?
நீ இந்த ஹோட்டலுக்கு ஓனரா? ஏதாவது கதை விட்டுக்கிட்டு இருக்காத, போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துரு. ஒழுங்கா காசை கட்டிரு.
என் மெண்டல் பையில அந்த கையில பத்திரம் இருக்கு பாரு. நான் அந்த ஹோட்டலுக்கு ஓனர். இப்பதான் சாயந்தரம் ஹோட்டல்ல விலை கொடுத்து வாங்கின மெண்டல் பையில.
ஓனர் ஃபாரின்ல இருக்காரு. இது என்ன ஃப்ராடு வேலை? என்ன இது எல்லாமே A B C D one two three, ஏதோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைகளுடைய எக்ஸாம் பேப்பர் மாதிரி இருக்கு.
இவ்வளவுதான் உன் படிப்பறிவு, ஒழுங்கா படி.
ஏம்மா, உனக்கு படிக்க தெரியுமா தெரியாதா? அதான் இங்க போட்டிருக்கு. எலிஃபன்ட் மேடம், இந்த பேப்பர் எல்லாமே எடக்கடையில இருந்து பத்து ரூபாய்க்கு வாங்கின மாதிரி இருக்கு.
என்னல சொல்லுத பிச்சைக்கார பையில? அப்ப என்னுடைய முப்பத்தஞ்சு லட்சம்?
கோவிந்தா கோவிந்தா. ஏம்மா, மண்டையில கொஞ்சமாவது அறிவு இருக்காமா? முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு யாராவது இவ்வளோ பெரிய ஹோட்டல்ல கொடுப்பாங்களாமா? இதோட மதிப்பு தெரியுமாம்மா? பன்னெண்டு கோடிமா.
குவாட்டு சூட்டெல்லாம் போட்டுட்டு சேரும் சான்ஸ் ராணிங்க ஒரு அக்காலும் வந்தாவோ, முப்பத்தஞ்சு லட்சத்தை வாங்கிட்டு அந்த குவாட்டல எழுதி கொடுத்துட்டாவோ.
யார் என்ன சொன்னாலும் நமக்கு காசை கொடுக்கறதா? எவ்வளோ ஏமாத்துறாங்க, எவ்வளோ நியூஸ் வருது. இப்படி ஒரு முட்டலை நான் பார்த்ததே இல்லை. இந்த உன் ஏபிசிடி பேப்பர். ஒன்று சாப்பாட்டுக்கு காசை கொடு, இல்லைன்னா சாப்பாடை கொடு. நாங்கள் இங்கே பக்கத்து நிற்கோம். இந்தாங்க சாப்பாடு. சாரி சார், இதை எடுத்துட்டு போங்க. இனிமேலாவது கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்தாப்பா, இதை போய் டஸ்ட்பின்ல போடு. டஸ்ட்பின்ல போடுறதுக்கு நமக்கு அது கொடுக்கலாம், மனசே வராது போல. ஹோட்டல்ல இதுக்கு மேலே நீங்க இருக்கக்கூடாது, வெளியே போங்க. ரூம் வாடகைலாம் கொடுத்தீங்களா? கொடுக்கறதுக்கு இனிமே ஒண்ணுமே இல்லையா? நாலு தெருவுல பிச்சை எடுத்துட்டு வாரோம். எலிஃபன்ட் மேடம், உயிர் இருக்கா இல்லை செத்துட்டீங்களா?
என்ன சொல்றதுனே தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என் காசு,
உன் காசு எல்லாமே தூசு.
கடவுளே, அவளை எங்க போய் தேடுவேன்?
எலிஃபன்ட் மேடம் என்னாச்சு? ஐயோ, எலிஃபன்ட் மேடம் மயங்கிட்டு. எலிஃபன்ட் மேடம், எவ்வளவோ சொன்னேன்னு எலிஃபன்ட் மேடம் என் பேச்ச கேட்காம இப்படி உயிரை விட்டுட்டியே. Elephant madam.
என் தம்பி சொரிய மாதிரி இருக்கு. ஏல சொரியா.
இல மாறி என்னல எங்க போயிட்டார?
கல்யாண பத்திரிக்கையில அச்சடிச்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஏம்ல நடந்து போறேன், வண்டி கிண்டி எதுலையாவது போலாம்ல?
ஏன்டா எங்க இருக்குல்ல வண்டி லூசு பையில?
வண்டி ஒன்று வாங்கிக்கோ.
ஆப்பிள் போனு இல்லை, யார்கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட?
ஆட்டையை போட்டுனா என்ன, புதுசாக ஷோரூம்ல இருந்து வாங்கினது.
ஓன்ட்ட எங்க இருக்குல்ல துட்டு?
ஈஸ்வரியத்தை வாங்கி கொடுத்தாவோ. காலேஜ் படிக்கிற பையன் போன் இல்லாமல் இருக்கக்கூடாது, அதுவும் ஐஃபோன் இல்லாட்டி அவ்வளவுதான் சொல்லி வாங்கி கொடுத்தாவோ.
இது அந்த பிச்சைக்கார பொம்பளையா?
பிச்சைக்காரி அது என்னன்னா செவிட்ட பேத்துருவேன் நாய.
இல்ல அதெல்லாம் வேண்டாம்ல நமக்கு, லூசு பையில.
உன் சுவாலியை பார்த்துட்டு போயேன்.
சரி தூரப்போ, ஒரு வாரத்துல கல்யாணம் இருக்கு, தெரிஞ்ச எல்லாத்துக்கும் பத்திரிக்கை கொடுக்கணும். மினி மேடம் வீட்டுக்கும் போய் கொடுத்துட்டு வரணும்.
சரி, நானும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புதேன்.
ஏம்மா.
அண்ணு அண்ணு. ஏய் நில்லு, அண்ணனை இடிச்சு போட்டு ஓடிட்ட. என்ன என்ன என்னாச்சுன்னு முழிச்சு பாருன்னு. என்ன அண்ணனை உடனே ஆஸ்பத்திரியில சேர்க்கணும். ஆ, என்ன என்ன?